ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இட்லிக்கும் தோசைக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு வெங்காய சட்னி, காரசாரமான வெங்காய சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் முதல்ல வந்து உளுத்தம்பருப்பு மிளகாய் ரெண்டுத்தையுமே உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம் ஓரளவுக்கு பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இந்த வெங்காயம் வதங்குற மாதிரி வதக்கு வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் வதக்கும் போதே நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும் அப்படின்றதுனால உப்பு சேர்த்து வதக்கிக்கிட்டேன். நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வெங்காயமும் அந்த மிளகாவையும் சேர்த்து கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி அரைஞ்சதுக்கப்புறம் நான் உளுத்தம்பருப்பை சேர்த்து வறு அரைச்சிக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். திரும்பவும் வாணலில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுட்டு கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அதில் சேர்த்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை கொஞ்சம் நல்லா அந்த ஸ்மெல் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இது இட்லிக்கும் தோசைக்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.